ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல். சிந்திக்க பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் பத்தில் ஒரு கட்டத்தில் இந்த ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், அனைத்து பின்னங்களின் பகுதிகளையும் பத்தின் அடுக்குகளாக உங்களால் மாற்ற இயலுமா? அப்போ பின்னங்கள் வந்து பையில் கொடுத்துருப்பாங்க, இப்படி ஒன்று பை ரெண்டு பையில் வருதுல்ல பகுதி, இதுக்கு தான் பகுதின்னு சொல்லுவோம். இது பத்தா பத்தின் அடுக்காக மாற்ற முடியுமான்னு கேட்குறாங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சில பகுதிகளை சில பகுதிகளை முழு எண்களால் முழு எண்களால் பெருக்கி பெருக்கி பத்தின் பத்தின் அடுக்குகளாக அடுக்குகளாக மாற்ற இயலாது. அப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று பை மூணு, ஒன்று பை ஏழு, இதெல்லாம் பத்தாக மாற்ற முடியுமா? முடியாது. மூணால் என்ன பெருக்குங்க பத்து வரும், வரா வராது. அதனால் ஏழாலையும் வராது. அதுதான் இதுக்கு மாற்ற இயலாதுன்னு சொல்கிறோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் சிந்திக்க ஆன்சர். அவ்வளோதான். இதோட இந்த பாடம் கூட முடியுது. புரிஞ்சுதுங்களா?